வளர்ச்சி அடைந்த நாடுகளில் கூட, பெரும் பணக்காரர்கள் பெரும் முதலாளிகளை கொண்ட நாடுகளில் கூட ஐம்பது ராப்பன் முப்பத்தைந்து ராப்பன் காசுகளை கொடுத்து பெரிய கோடீஸ்வரர்கள் கூட இந்த பேக்கரி உணவுகளை வாங்கி சாப்பிடக்கூடிய வசதிகள் அந்த நாட்டு மக்களுக்கு இருக்கின்றது. உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் யாழ்ப்பாணத்திலிருந்து Bavani Sanmugam. எனது காணொலிகளை பார்த்து எனக்கு ஆதரவு வழங்கும் அத்தனை அன்புள்ளங்களுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து நீங்களும் நானும் கூடி பயணிப்போம் என்ற நம்பிக்கையுடன் இன்றைக்கும் இந்த காணொலியில் வந்து எங்களுடைய இலங்கையில் வந்து இந்த மக்களுடைய உணவு பஞ்சம், உணவு தட்டுப்பாடு, உணவுப் பொருட்களை வாங்குறதுல அவைக்கு இருக்கிற சிக்கல் போன்ற விடயங்களை கதைப்போம். இப்போ பண்டிகை காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எங்களை விட்டு நீங்கி போக ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து எங்களை வரவேற்க போகிற காலகட்டத்தில் இருக்கிறோம். அப்போ இந்த நிலையில் இங்கே இருக்கிற இந்த வர்த்தகம் எப்படி போய்கொண்டிருக்குன்னு சொல்லி பார்க்கக்குள்ள உண்மையிலேயே ஆடம்பர பொருட்கள் அமோகமாக விற்பனை ஆகிக்கொண்டிருக்கு. காசு இல்லாட்டிக்கும் அந்த பொருட்களை வாங்கக்கூடிய நிலைமையில இருக்குது. இப்போ வீட்டை கொண்டு வந்து உடு துணிகளை கூட மூன்று மாதத்தில் வந்து காசு வேண்டுகின்றோம் என்று சொல்லி கொடுத்து விட்டு போய் திரும்ப மூன்று மாதத்தால் வந்து காசு வேண்டுறதுக்கு கூட வியாபாரிகள் தயார் நிலையில் இருக்கிறார்கள். அதே போல் ஆடம்பர பொருட்கள், வீட்டுக்கு தேவையான தளவாடங்கள், இலத்திரனியல் பொருட்கள் கூட காசு இல்லாமல் வாங்கி கொண்டு வந்து நாங்கள் வீட்டில் வச்சுட்டு பிறகு தவணை முறையில் அந்த காசுகளை கட்டக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாம் இங்கே உருவாக்கி கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் மக்கள் ஆர்வமாக அந்த பொருட்களை வாங்கி கொண்டிருக்கிறது எங்களால் காணக்கூடியதாக இருக்கிறது என்று சொல்லி நான் நேற்றைய காணொலியில் போட்டிருப்பேன். அப்போ இது இப்போ எங்களுக்கு காசு இருந்தால் என்ன, காசு இல்லாட்டிக்கு என்ன, வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் காசு கொடுக்குற தவணைக்கு வந்து அவர்கள் என்ன செய்வார்கள், என்ன கதைப்பார்கள், எப்படி ப்ரெஷர் கொடுப்பார்கள் என்றதெல்லாம் அது பிறகு பின்னைய கதை. இப்போ அன்பாக கொடுப்பார்கள், அழகாக கொடுப்பார்கள், கவர்ச்சியாக கொடுப்பார்கள். கொடுக்க கடன் வாங்கினவர் கொடுக்க தவறும் பட்சத்தில் என்ன செய்வார்கள் என்றது அது வேறு கதை. இப்போ எங்களுக்கு இது இல்லை பிரச்சனை. எங்களுக்கு வந்து உணவு சரியாக கிடைக்க வேணும். இப்போ எங்கள்கிட்ட நாங்கள் ஆயிரம் ரூபாய் இருந்தால், ரெண்டாயிரம் ரூபாய் இருந்தால் தான் சாப்பிடலாம் என்ற நிலைமை மாறி பத்து ரூபாய் இருந்தாலும் சாப்பிடலாம், அஞ்சு ரூபாய் இருந்தாலும் சாப்பிடலாம், இருபது ரூபாய் இருந்தாலும் சாப்பிடலாம் என்ற நிலைமை உருவாக வேண்டும். இது வந்து ஐரோப்பாவில் இருக்குது. ஏன் வளர்ச்சியடைந்த எல்லா நாடுகள்லையுமே இருக்குது. இந்த சதத்துக்கு இப்போ ஒரு ரூபாய்க்கு கீழே, இப்போ நான் இலங்கை காசில் சொல்கிறேன்னு சொல்லி சொன்னால் ஒரு ரூபாய்க்கு கீழே ஐம்பது சதம் இருபத்தைந்து சதத்துக்கு கூட வளர்ச்சி அடைந்த நாடுகளில் அந்த நாட்டு நாணயத்தில் உதாரணத்துக்கு சுவிஸ் சொல்ல போனால் ஐம்பது ராப்பன் முப்பத்தைந்து ராப்பனுக்கு கூட உணவு வாங்கி அழகாக சாப்பிட்டு கொண்டு நாங்கள் போகலாம். அது வந்து பெரிய பணக்காரர் கூட அந்த உணவை வேண்டி சாப்பிட்றதுக்கு, அந்த பேக்கரி உணவுகள் நடந்து நடந்து சாப்பிட்றதுக்கு அவர்களுக்கு வசதியாக இருக்கும், அழகாக சாப்பிடுவார்கள். ஏதோ பெரிய நாங்கள் எங்களோட உணவு பழக்கம் மாதிரி ஏதோ அவித்து துவைச்சு பிரட்டி வறுத்து வயிறு நிறைய கொண்டு வந்து வயிற்றுக்குள்ளே கொட்டி போட்டு போகணும் இல்லை. சின்ன சின்ன காசுகளை கொடுத்து நாங்கள் சாப்பிடக்கூடிய மாதிரியான வசதிகள் எங்களுக்கு கிடைக்கிறது தான் உண்மையிலேயே ஒரு எங்களை ஆரோக்கியமாக வச்சிருக்கிறதுக்கு, அளவாக சாப்பிட்றதுக்கு வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இது நாங்கள் சமைத்துத்தான், அது ஹோட்டல்லையாக இருந்தாலும் சரி வீட்டிலேயாக இருந்தாலும் சரி, சமை சமையன்னு சமைத்து கொண்டே இருக்கிற வாழ்க்கை பூரா இன்னும் சமைத்து முடியலை. மூன்று நேரம் உணவு சமைக்கிறதுக்கு எங்களோட நேரம் போய் கொண்டு இருக்குது. அதையே சாப்பிட்டு சாப்பிட்டு காலமும் போய் கொண்டு இருக்குது. அப்போ இப்படி இல்லாமல் எங்களுக்கு எப்போ பசி எடுக்குதோ அப்போ ஏதோ ஏதாவது ஒரு சின்ன உணவு சாப்பிடக்கூடிய மாதிரியான நிலைமைகளை உணவு கொடுக்கக்கூடிய ஹோட்டல்கள், குறிப்பாக இந்த பேக்கரி உணவுகள் தயாரிக்கக்கூடிய இடங்களில் இதுகளை ஏற்படுத்த வேண்டும். இன்றைக்கு பண்டிகை காலம் என்று சொல்லி சொன்னால் எங்களுக்கு ஆடம்பர பொருட்களுக்கு மட்டும் விலைக்கழிவு இருக்கிறது, உணவுகளுக்கு இல்லை. உணவு விலை விலை குறைவு இல்லை. அந்த பக்கத்தையே யாரும் கை வைக்கல. இப்போ வேறு நாடுகளில் என்று சொல்லி சொன்னால் இவ்வளவு இனிப்பு வகைகள், அந்த குக்கீஸ் என்று சொல்லப்படுகிற அந்த பிஸ்கெட் வகைகள் எல்லாம் எவ்வளவு வந்து மக்களை மகிழ்ச்சிக்கு உட்படுத்தி கொண்டிருக்கும். வகுறார ஒரு மகிழ்ச்சியாக உண்டு சந்தோஷமாக இருக்கக்கூடிய நேரம். ஆனால் இங்கே வந்து உணவு பக்கமெல்லாம் அதுக்கு பெரிய காசு வேணும். நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஏதாவது போய் போக வரைக்குள்ள ஏதாவது சாப்பிட்றோன்னு சொன்னால் ஒரு ஐயாயிரம் ரூபா கொண்டு போகணும் கடைக்கு. அதிலும் பார்க்க நாங்கள் வீட்டை வந்து சமைத்து சாப்பிடுவ சா சாப் வீட்டிலேயே வந்து சாப்பிடலாம்னு சொல்லி போகிற இடத்துல இருந்து வாயை கட்டி கொண்டு வர வேண்டிய சூழல் தான் இருக்கிறது. பெரிய காசு எடுத்துக்கொண்டு தான் நாங்கள் இன்றைக்கு உணவகங்களுக்கு கூட போவோம். இதை எல்லாத்தையும் மாற்றி அமைக்க வேணும். எங்களுக்கு நடந்து போய்க்குள்ள அழகாக சாப்பிடக்கூடிய சின்ன சின்ன உணவுகள் எங்களுக்கு கிடைக்க வேணும். அதில் தான் மகிழ்ச்சி இருக்குது, அதில் தான் ஆரோக்கியம் கூட இருக்குது. இப்போ நாங்கள் போய் ஹோட்டல்களில் பெரிய காசுகளை கொடுத்து நிறைய உணவுகளை வாங்கி அதை வந்து வீண் விரயம் செய்து போகிறது எல்லாம் எங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்குது. அப்போ இதில் கூட நாங்கள் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேணும். சின்ன காசுக்கு இப்போ எங்களோட நாட்டில் அஞ்சு அஞ்சு சதம் இல்லை, பத்து சதம் இல்லை, ஐம்பது சதம் இல்லை, ஒரு ரூபாய்க்கு கூட பொறுமதி இல்லை. ஆனால் சுவிஸில் வந்து அஞ்சு அவங்களோட காசில் ராப்பன்னு சொல்கிறது அஞ்சு ராப்பன் கூட இருக்குது. ஒரு ரூபா தொண்ணூற்றஞ்சு சதம் கணக்குன்னு சொல்லி சொன்னால் அஞ்சு சதம் மிச்சம் தருவினோம், அஞ்சு ராப்பன் மிச்சம் தருவார்கள், எங்களுக்கு தருவார்கள். அதே நேரத்தில் நாங்களும் இந்த அஞ்சு ராப்பன் அவைக்கு கொடுக்கணும். ஏனென்றால் அந்த அஞ்சு ராப்பனை வந்து எத்தனையோ லட்சம் மக்கள்கிட்ட விட்டால், எடுக்காமல் விட்டுட்டால் எவ்வளோ பெரிய லொஸ்ட் ஆகும்ன்றது அவர்களுக்கு தான் தெரியும். அப்போ நாங்கள் இங்கே இதை விட்டு கொண்டு தான் இருக்கிறோம். கொடுக்கவும் மறுக்கிறோம், எடுக்கவும் மறுக்கிறோம். எடுக்கவும் விரும்பல. நாங்கள் கொடுக்குறதுக்கு கூட நாங்கள் ஒரு ரூபாவை திருப்பி கொடுக்கக்கூட அது இல்லையண்டு போட்டு விட்டுடுவோம். ஆனால் அங்கே வந்து சதத்திலேயே இப்போ இங்கத்தே சதம் அங்கத்தே நாணயத்தில் சதம் கூட அங்கே புழக்கத்தில் இருக்குது. அப்போ அந்த சதத்துக்கு கூட பொறுமதி இருக்கிறதால தான் வசதியடைந்த நாடுகளில் கூட அந்த சதங்களுக்கு கூட உணவுகளை வேண்டி உட்கொள்ளக்கூடிய நிலைமை மக்களுக்கு இருக்குது. ஏழைகள் மட்டும் சாப்பிட்ற உணவில்லை, பணக்காரரும் சாப்பிடுகிற உணவாக அந்த நாட்டு உணவு நடைமுறை பழக்கம் ஒழுக்கங்கள் மாற்றமடைஞ்சிருக்கிறது. இதை வந்து நீங்கள் பலர் இந்த அரசியல்வாதிகள், இந்த அமைச்சர்கள் போன்றவர்கள் வந்து இந்த வெளிநாடுகளுக்கு நாங்கள் சுற்றுப்பயணங்கள் மேற்கொள்ளக்குள்ள வந்து இவற்றை எல்லாத்த எல்லாவற்றையும் வந்து கவனித்து கொண்டு நாங்கள் வர வேணும். சும்மா நாங்கள் போய் அந்த அழகை ரசித்து போட்டு திரும்பி வரக்கூடாது. அங்கே இருக்கிற அந்த நடைமுறைகள், அந்த வாழ்க்கை நடைமுறைகளை, வாழ்வியலில் இருக்கிற நல்ல விடயங்களை எடுத்துக்கொண்டு வந்து இங்கே அந்த மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டும். அப்போ தான் ஒரு வீட்டில் எங்களுக்கு இன்றைக்கு சமையலுக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி சொன்னால் ஒரு குறிப்பிட்ட காசுக்கு நாங்கள் சாப்பிட்டுட்டோம் என்ற ஒரு திருப்தி எங்களுக்கு கிடைக்க வேணும். நாங்கள் இல்லை பழைய மாதிரியே அந்த நிறைய செலவு செய்து சாப்பிட்டால்தான் எங்களுக்கு சாப்பிட்ட மாதிரி இருக்கும் என்று சொல்லியெல்லாம் இருப்போமாக இருந்தால் நாங்கள் எப்பவும் வந்து யாரிடமாவது எங்களோட உணவு தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக எதிர்பார்ப்பவர்களாகவே இருந்து கொள்ள வேண்டிய சூழ்நிலை வரும். அப்போ எங்களோட அந்த உணவில் வந்து கூட நாங்கள் மாற்றத்தை ஏற்படுத்தலாம். உண்மையிலேயே மூன்று நாளைக்கு சோறு சாப்பிடாம இருக்கலாம். ஒவ்வொரு நாளும் சோறு சாப்பிடணும் மட்டும் இல்லை, மூன்று நாளைக்கு சோறு சாப்பிடாமல் இருக்கலாம். சரி, கடுமையான வேலை செய்கிறார்கள் ஒரு நேரம் சோறு சாப்பிடணும். எங்களோட நாட்டை பொறுத்த மட்டும் ஒரு சத்தான ஒரு இறுக்கமான சாப்பாடு சாப்பிடணும். மற்ற நேரங்கள்ல எல்லாம் லைட்டான சாப்பாடுகளுக்கு இந்த சிற்றுண்டிகள் செய்கிற இடங்களில் வந்து அந்த மாற்றங்களை ஏற்படுத்தி அதுகளையெல்லாம் சாப்பிட வைக்கணும் மக்கள்கிட்ட. அப்போ இதுதான் விடயம். இது என்னன்னு சொன்னால், இப்போ நாங்கள் உடைகள், ஆடம்பர பொருட்கள் போன்றவற்றுக்கு விலக்களிப்பு செய்கிற நாங்கள் இலங்கையில் வந்து ஏன் உணவுக்கு செய்யக்கூடாது? இப்போ உணவு செய்கிறதுக்கான அந்த வசதிகள் ஒரு சலுகையாக மக்களுக்கு இப்போ வருஷ கடைசியிலையாவது செய்யலாம் தானே. அதை நானும் எதிர்பார்க்கிறேன். அப்படி ஒரு ஆசை உண்டு. இப்போ ஒரு வெளிநாட்டில் போனால் எப்படி மக்கள் இயல்பாக ஒரு ஒரு ரூபாய்க்கு ஒரு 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 பசியார மத்தியானத்துக்கு சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ சோறு கறி இல்லை, ஏதோ ஒரு அவன் பேக்கரி உணவுகளை வேண்டி சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ அந்த நிலைமையை எங்கட நாடுகளிலும் ஏற்படுத்தலாம் என்ற ஒரு ஆசை இருக்கிறதால இதை கதைச்சிருக்கிறேன். இது சம்பந்தமாக காணொலியை பார்க்கிறதோடு மட்டும் நீங்கள் நின்று விடாமல் உங்களுடைய கருத்து எழுதும்போது தான் நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்றதையும் விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்பதனை கூறி மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.